பல நூற்றாண்டு காலத்துக்கு முன் நடந்ததாக கூறப்படுற ஒரு கதையை பற்றி தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இராங்கல் என்ற பேர் இராச்சியத்தில் வாழ்ந்து வந்த ஓர் மாபெரும் சக்தி கொண்ட டிராகனை பல தீய சக்திகள் ஒன்றாக சேர்ந்து சிலையாக மாட்டி சிறைப்படுத்தி வைக்கிறாங்க. இதனை அறிந்த கார்லோ என்ற ஓர் துடிப்பான இளைஞன் அதனை விடுவிக்க முடிவு செய்தான். இதனை தனது நண்பர்களிடம் கூறிவிட்டு அவர்களிடமிருந்து விடைபெற்றும் சென்றான். அடர்ந்த காடுகள், பல சமுத்திரங்கள், மிக நீளமான மலைத்தொடர்கள் இவற்றையெல்லாம் கடந்து இவனுடைய பயணம் தொடர்ந்து கொண்டே போகுது. இவன் செல்லும் பாதையில் குள்ள மனிதர்கள் மற்றும் கொடிய விலங்குகளின் பயமுறுத்தல்களுக்கெல்லாம் ஆளாகிறான். இவற்றையெல்லாம் பொருட்படுத்தாம முன்னேறி செல்ற கார்லோவிற்கு வித்தியாசமான நகரம் ஒன்று தென்படுது. அந்த நகரம் கொடிய விலங்குகளுடைய எலும்புக்கூட்டால உருவாக்கப்பட்டிருந்தது. அங்க என்ன இருக்குன்னு அறியாத கார்லோ அந்நகரத்துக்குள்ள நுழைகிறான். அந்த நகரத்துக்குள்ள வாழ்ந்தது வேறு யாரும் இல்லை, மனிதர்களை கொன்று அவங்களோட மாமிசத்தை உண்ற அரக்க குலத்தை சேர்ந்த காலக்கேயர்கள். கார்லோவை பார்த்த அந்த அரக்கர்கள் கார்லோவை பிடிப்பதற்காக நெருங்கி வராங்க. இவன் அங்கிருந்து ஓட்டம் பிடிக்க அவர்களும் விடுவதாக இல்லை. அந்த அரக்கர்கள் தன்னிடமிருந்த ஒரு வித்தியாசமான மிகவும் உடல் பெருத்த ஓர் ஜந்துவில் ஏறி கார்லோவை பிடிப்பதற்காக திரத்துறாங்க. கார்லோ எப்படியோ அந்த இடத்திலிருந்து தப்பித்து வேறு இடம் வந்து சேர்றான். பல நாட்களாக தொடர்ந்த இந்த பயணத்தில் கார்லோ கொண்டு வந்த உணவுப் பொதிகள் எல்லாம் தீர்ந்து போகுது. குடிப்பதற்கு தண்ணியும் இல்லாமல் போகுது. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் யாராவது நமக்கு உதவி செய்ய மாட்டாங்களா என்று ஏங்கி தவிக்கிற கார்லோவிற்கு தூரத்தில் ஒரு வீடு தென்படுது. எப்படியோ தன்னிடமிருந்த பழத்தை எல்லாம் ஒன்று திரட்டி அந்த வீட்டை நோக்கி நகர்ந்து செல்றான். அந்த வீட்டில் வசித்து வந்தவரோ ஒரு நல்ல மனிதர். அவர் இவனுடைய நிலைமையை பார்த்து இவனுக்காக உண்பதற்கு உணவுகளெல்லாம் பரிமாறுறார். அத்தோடு நில்லாமல் இவனுடைய பயணத்துக்காக தன்னிடமிருந்த குதிரையையும் கொடுத்து வழி அனுப்பி வைக்கிறார். இறுதியாக அந்த டிராகன் சிறைப்பிடிக்கப்பட்ட இடத்துக்கு வந்து சேர்றான். தன்னிடமிருந்த மொத்த பழத்தையும் ஒன்று திரட்டி அந்த டிராகனை விடுதலையும் செய்கிறான். சிறையிலிருந்து விடுபட்டு வெளிவந்த இந்த டிராகன் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இவனை பார்த்தது. இவன் செய்த உதவிக்காக டிராகன் பல பொன் பொருட்களை இவனுக்கு பரிசாக வழங்கியது. அத்தோடு நில்லாமல் பல அற்புத சக்திகளையும் இவனுக்கு வழங்கியது.